Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளை வரக்கூடிய பிரதோஷம், புதன்கிழமை வரக்கூடிய புத பிரதோஷத்தை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு ஒரு அஞ்சு விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பண கஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக இருக்காது. இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று. ஒவ்வொரு மாதமும் வரும் திரையோதசி திதியில மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த நேரத்துல சிவ தரிசனம் செய்யறது, சிவ வழிபாடு செய்யறது எல்லா விதமான பாவங்களை போக்கி அளவில்லாத நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த இந்த புத பிரதோஷ சிறப்பை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பிரதோஷம் அன்னைக்கு விரதம் இருந்து சிவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கடன் கடன் பிரச்சனையும் துன்பங்களும் நீங்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. தேவர்கள், ரிஷிகள் இவங்க எல்லாருமே சிவனை வழிபா வழிபாடு செஞ்சு பலன் பெற்ற காலம் அப்படிங்கிறதுனால பிரதோஷ காலம் அப்படிங்கிறது விரும்பியவங்களை சிவபெருமான் கிட்ட இருந்து பெறுவதற்கு ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த புத பிரதோஷம் சிவனை வழிபட்டு அவரது அருளை பெறுவதற்கு ஏற்ற மிகவும் சிறப்பான நாள். பிரதோஷமே சிறப்பு வாய்ந்த நாள் தான் அப்படின்னாலும் சில குறிப்பிட்ட மாதங்கள்ல குறிப்பிட்ட நாட்கள்ல வரும் பிரதோஷம் இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. அப்படி ஆடி மாத வளர்ப்பிறையில வரக்கூடிய புதன்கிழமையில இணைந்து வரும் பிரதோஷம் சிவனின் அருளோட அம்பிகையின் அருளையும் நமக்கு வந்து புதன் பகவானின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு விசேஷமான நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல ருத்ராபிஷேகம் செஞ்சு வில்வ இலைகளால அர்ச்சனை செய்யறது, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்கிறது, இது எல்லாமே மன அமைதியையும் தெளிவையும் கொடுக்கும். இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனால தீய சக்திகள் அகலும், அதோட கூடுதலான விருப்பங்கள் நிறைவேறும், பண கஷ்டங்கள் தீரும். இந்த இந்த நாள்ல வந்து ஐந்து பொருட்களை சிவனுக்கு படைச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அளவில்லாத அதிர்ஷ்டமும் கிடைக்கும். இந்த புதன் பிரதோஷ சிறப்புகள் என்னன்னா புத்தி கூர்மை, விவேகம், கல்வி, பேச்சு திறன், தொழில், இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து புதன் பகவான் தான். செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை, சகல தோஷ நிவர்த்தி, இது எல்லாமே வழங்கக்கூடியவர் புதன் பகவான். அவருக்குரிய புதன்கிழமைகள்ல வரும் புதன் புதன் பிரதோஷம் வந்து அந்த வியாபாரம், தொழில், கல்வி, பணவரவு, இது எல்லாமே இதுல எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது.
இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆறாம் தேதி புதன்கிழமை அந்த பிரதோஷம் வருது. ஜூலை மாதம் இந்த இரண்டு பிரதோஷங்களும் செவ்வாய் பிரதோஷங்களாக அமைஞ்ச நிலையில ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய இரண்டு பிரதோஷங்களுமே புதன்கிழமை புதன் பிரதோஷமாக அமைஞ்சிருக்கு. இதனால இந்த நாட்கள்ல சிவபெருமானை எப்படி வழிபட்டோம் அப்படின்னா பண பிரச்சனையிலிருந்து நாம விடுபடலாம் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பால், காய்ச்சாத குளிர்ந்த பாலால சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யறது, பாலை சிவனுக்கு நெய்வேத்தியமாக படைச்சு வழிபாடு செய்யறது மிகவும் உயர்வான ஒரு விஷயம். பால் அப்படிங்கிறது தூய்மை மற்றும் மிகுதியின் அடையாளமாக கருதப்படும் ஒரு மங்கள பொருள். அதனால சிவனுக்கு பசும்பால் படைச்சு வழிபாடு செய்யறதுனால பாலை போல நம்முடைய வாழ்க்கையிலும் பொருளாதாரம், மகிழ்ச்சி எல்லாமே பொங்கி பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு. அதோட சனி அல்லது ராகு தோஷங்கள் நீங்கும், மகாலட்சுமியின் அருளையும் பெற்றுக் கொடுக்கும். கர்ம வினைகளால ஏற்படக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பா நீங்கும். அதுக்கப்புறமா வில்வ இலை. இந்த வில்வ இலை சிவனுக்கு மிகவும் விருப்பமான ஒண்ணு. இது வந்து ஆன்மீக தொடர்புடையது. புதிதாக பறித்த சேதமில்லாத வில்வ இலைகளை வச்சு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யறது ரொம்ப சிறப்பு. இது கடந்த காலத்துல செஞ்ச பாவத்துல இருந்து கர்ம வினைகளால ஏற்படும் தடைகள்ல இருந்து நம்மளை விடுபடுறதுக்கு உதவும். இது பொருளாதார நிலைத்தன்மையை ஏற்படுத்தும். வில்வ இலை தெய்வீக தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால இது பொருளாதார பிரச்சனைகளை தீர்த்து தெய்வீக அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தனம். சந்தனத்தால சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது சிவலிங்கத்துக்கு சந்தன காப்பு இட்டு வழிபாடுறதும் சிறப்பு. இந்த சிவபெருமானின் மனதை குளிர செய்யும், அமைதி, செல்வ வளம் இது எல்லாமே ஈர்க்கும். இதை இதை வந்து மிகவும் மங்களகரமானதாக பார்க்கப்படுது. சந்தனம் அப்படிங்கிறது தூய்மை, குளிர்ச்சி, மங்களம் இதை வந்து தரக்கூடிய ஒரு விஷயம். சிவனுக்கு அபிஷேகம் செஞ்ச சந்தனத்தை தினமும் பக்தர்கள் நெத்தியில வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா மன அழுத்தம், கடன்கள் அல்லது தொழில் ரீதியாக ஏற்பட்ட இழப்புகள் எல்லாத்தையுமே குறைக்கும். பொருளாதார விஷயத்துல தெளிவான பாதையையும் வெற்றியையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பார்த்தோம்னா அரிசி. உடையாத பச்சரிசி தூய்மையான இதயம் மற்றும் பக்திய வெளிப்பாடு, பக்தியோட வெளிப்பாடுன்னு சொல்லலாம். இது வந்து செல்வ வளத்தின் அடையாளமாக பார்க்கப்படுது. பெருக்கம், செல்வ வளம், சுபிட்சம் இது எல்லாத்துக்கும் அடையாளமாக அரிசி பார்க்கப்படுது. மஞ்சள் கலந்த அச்சதை அரிசியை சிவனுக்கு படைச்சு வழிபாடு செய்யறதுனால தொடர்ச்சியான பணவரவை நமக்கு ஈர்க்கும். பொருளாதார பாதுகாப்பு தர்றதோடு எதிர்பாராத பண இழப்புகளையும் தடுக்கும். எதிர்பாராத செலவுகளை கூட இது கட்டுப்படுத்தும். அடுத்து பார்த்தோம்னா தேன் இல்லைன்னா சர்க்கரை. தேன் இல்லை நாட்டு சர்க்கரை இதை வந்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இது வாழ்க்கையில ஏற்படும் சவால்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு உதவும். தெய்வீக அருள், இனிமை ஆகி இது எல்லாத்துக்கும் அடையாளமாக தேன் மற்றும் சர்க்கரை பார்க்கப்படுது. செல்வம், வெற்றி, பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு இது எல்லாத்துக்குமே வந்து இது கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா தேன் இது இது இறைவனை வந்து சரணடைவதை குறிக்கும். இது ஆசைகளை கட்டுப்படுத்தி இறை சக்தியை சரணடைகிறத குறிக்கும். சிவமந்திரங்களை உச்சரித்தபடி தேன் அல்லது சர்க்கரையால சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா பணவிரை பண பண வரவுல வந்து இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பண வரவிற்கான வழிகளை அது வந்து நமக்கு அதிகப்படுத்தும். இவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த புதன் பிரதோஷத்தை தவற விடாதீங்க. நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. பக்கத்துல கோயில் இருக்கு அப்படின்னா சிவன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வீட்டுல சிவலிங்கம் இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணி தீபாராதனை காட்டி வீட்லையும் நீங்க வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.